விஜய், காவேரி எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது காவேரி சொல்கிறாங்க, என்ன உங்களுக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே விஜயோட ஃபேஸே அப்படியே மாறிடுச்சு. மாறிட்டு அங்கேருந்து எழுந்து வராரு. அப்போ தாத்தா பின்னாடியே வராரு. வந்து சொல்கிறாரு, என்னப்பா என்னாச்சு உனக்கு? உன்னோட காதலியை ஞாபகப்படுத்துனது உனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் நீங்கள் இப்போ சொன்ன உடனே தான் எனக்கு எல்லாமே ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. விடுப்பா, அதெல்லாம் நினச்சி நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காத, சரியா? உனக்கு காவேரி கல்யாணம் பண்ணியிருக்கல, அது போதும். அந்த பொண்ணோட எப்படி வாழறதுன்னு மட்டும் பாரு, உன்னோட வாழ்க்கை நல்லபடியாக அமையும். காவேரி ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே மேலே நின்று ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கே போஸ்டர் ரோடெல்லாம் அடிச்சிருக்கு. அப்போ வராங்க, ரெண்டு காருமே அப்படியே மோதிக்குது. அப்போ வந்து பார்க்குறாங்க ஒருத்தவங்க. பார்த்துட்டு அந்த ஸ்டீல் எல்லாமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்தா வெண்ணிலா வந்திருக்காங்க. வந்துட்டு அப்படியே விஜயை பார்த்துட்டு அவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்குது. வெண்ணிலா அந்த அப்பள ஆடையை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. விஜயே பார்க்குறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜயும் அப்படியே மேலே இருந்து வெண்ணிலாவோட பழகுனது எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாரு. யோசித்து பார்த்துட்டு அவரும் பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. தாத்தா மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, விஜய் வந்து எப்படியாவது அந்த பொண்ணை ஃபுல்லாக மறந்துடணும், மனசில் இருக்கவே கூடாது. இப்போ கல்யாணம் பண்ணியிருக்க காவேரி ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு. அந்த பொண்ணோட சேர்ந்து வாழணும், அவனோட மனசு மாறணும். இந்த அக்ரிமெண்ட் இதெல்லாம் போட்டிருக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் இது எல்லாமே இல்லாமல் போகணும். கண்டிப்பாக காவேரியோட அவன் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. வெண்ணிலா அந்த அப்பள அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. அப்போ சூர்யா இங்கே தான் இருக்காரா? அவர் இங்கே தான் எங்கேயோ இருக்கார், அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணியிருக்காரு, நம்மளால் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. குமரன் ஷர்ட் போட்டு வராரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. என்ன மாமா சூப்பராக இருக்கே, எல்லாம் ஃபிட்டாக போடுறீங்க போல இருக்கே, என்ன அக்காவோட செலெக்ஷனாக எல்லாம் அப்படின்னு.